டேவிசன் மற்றும் ஜெர்மர் சோதனை. டேவிசன் ஜெர்மர் சோதனை 1927இல் நடத்தப்பட்டது. கிளின்டன் டேவிசன் மற்றும் லெஸ்டர் ஜெர்மர் ஆகியோரால் எலக்ட்ரான்களின் அலை இயல்பை உறுதிப்படுத்திய ஒரு அற்புதமான சோதனை இது. லூயிஸ் டிப்ராயின் பருப்பொருள் அலை பற்றிய கருதுகோளை இது உறுதி செய்கிறது. எலக்ட்ரான் கற்றைகள் படிக திடப்பொருட்களின் மீது விழும்போது அவை விளிம்பு விளைவுக்கு உட்படும் என்பதை அவர்கள் நிரூபித்தார்கள். டேவிசன் மற்றும் ஜெர்மர் சோதனை அமைப்பு. இந்த முழு அமைப்பும் வெற்றிட அறையில் வைக்கப்பட்டிருக்கும். சோதனை அமைப்பு. இது ஒரு மின் இழை. இதைச் சுற்றி ஒரு அலுமினியம் உருளை உள்ளது. இவை இரண்டும் V என்ற ஒரு மின்னழுத்த வேறுபாட்டில் இணைக்கப்பட்டுள்ளது. மின் இழை கேத்தோடாகவும் அலுமினியம் உருளை ஒரு ஆனோடாகவும் செயல்படும். இந்த அமைப்பை நாம் எலக்ட்ரான் துப்பாக்கி என்கிறோம். நிக்கல் படிகம். இந்த நிக்கல் படிகத்தில் அணிக்கோவை தளம் ஒரு குறிப்பிட்ட திசையில் இருக்க வேண்டும். இந்த நிக்கல் படிகத்தை நோக்கி நாம் எலக்ட்ரான் கற்றையை செலுத்தும் போது அது தீட்டா என்ற கோணத்தில் சிதறடிக்கப்படும். சிதறடிக்கப்பட்ட எலக்ட்ரான் கற்றையை நாம் ஒரு பகுப்பாய்வான் கொண்டு அதன் செறிவை அளவிட முடியும். இந்த பகுப்பான் 360 டிகிரி சுழலும் தன்மையை கொண்டது. இது சுழலும் தளம் படுகற்றைக்கு செங்குத்தாக இருக்கும். எலக்ட்ரான் மூலம். ஒரு வெப்பப்படுத்தப்பட்ட இழை எலக்ட்ரான்களை உமிழும். அவை மின்னழுத்த வேறுபாட்டை பயன்படுத்தி முடுக்குவிக்கப்படுகின்றன. நிக்கல் இலக்கு. எலக்ட்ரான்கள் ஒரு நிக்கல் படிக இலக்கை நோக்கி செலுத்தப்படுகின்றன. அதன் அணிக்கோவை தள அமைப்பை சரிபார்த்து மேற்பரப்பு கவனமாக நிறுவப்பட்டுள்ளது. பகுப்பான். சிதறிய எலக்ட்ரான்களின் செறிவை கோணத்தின் செயல்பாட்டாக அளவிட ஒரு பகுப்பான் பயன்படுகிறது. முக்கிய காட்சி பதிவுகள். இப்பொழுது கொடுக்கப்பட்ட மின்னழுத்தத்தை 54 வோல்ட் என்ற மதிப்பில் மாறிலியாக வைக்கிறோம். அப்பொழுது தீட்டா 50 டிகிரி கோணத்தில் சிதறடிக்கப்பட்ட எலக்ட்ரான் கற்றையின் செறிவு பெருமமாக இருக்கும். ஒரு குறிப்பிட்ட முடுக்கு மின்னழுத்தத்தில் 54 வோல்ட் 50 டிகிரி என்ற சிதற கோணத்தில் செறிவின் பெருமம் காணப்பட்டது.
நிக்கல் படிகத்தின் அணிக்கோவை தளத்தினால் சிதறிய எலக்ட்ரான் அலைகளின் ஆக்கக் குறுக்கீட்டு விளைவு காரணமாக இந்த பெருமம் ஏற்பட்டது. பிராக் விதிப்படி 2d sin theta prime equal to n lambda. இங்கு d என்பது அணிக்கோவை தளத்திற்கு இடையே உள்ள தொலைவு, தீட்டா பிரைம் என்பது நோக்கு கோணமாகும், n என்பது வரிசை, லாம்டா என்பது அலை நீளம். இப்பொழுது இந்த அணிக்கோவை தளத்தை நாம் நீட்டுகிறோம். இந்த அணிக்கோவை தளத்திற்கும் படுகற்றைக்கும் இடைப்பட்ட கோணம்தான் நோக்கு கோணம். அது 65 டிகிரி ஆகும். இரண்டு அணிக்கோவை தளத்திற்கு இடைப்பட்ட தொலைவு d, அது 0.91 ஆம்ஸ்ட்ராங். எனவே பிரதியிட 2 பெருக்கல் 0.91 பெருக்கல் 10⁻¹⁰ பெருக்கல் சைன் 65 ஈக்குவல் டு 1 into lambda. Lambda equals 1.65 Armstrong. சோதனை மதிப்பு லாம்டா ஈக்குவல்ஸ் 1.65 ஆம்ஸ்ட்ராங் ஆகும். தத்துவம்: முடுக்கு மின்னழுத்தம் 54 வோல்ட் மற்றும் 50 டிகிரி சிதறல் கோணத்தில் சிதறிய எலக்ட்ரான் கற்றை செறிவின் பெருமத்தை காண்கிறோம். இதற்கான வரைபடம் 54 வோல்ட்டில் எக்ஸ் அச்சில் நாம் கோணத்தையும் ஒய் அச்சில் சிதறிய எலக்ட்ரான் கற்றை செறிவையும் எடுத்துக்கொண்டால் நமக்கு ஒரு கோடு கிடைக்கிறது. இந்த கோடு சரியாக 50 டிகிரியில் ஒரு பெருமத்தை எட்டுகிறது. டி பிராய் அலைநீளத்தின்படி லாம்டா ஈக்குவல்ஸ் 12.27 divided by root V angstrom. இங்கு வி என்பதை 54 என்று பிரதியிட லாம்டா என்பது 1.67 ஆம்ஸ்ட்ராங் கிடைக்கிறது. எனவே தத்துவார்த்த மதிப்பு லாம்டா ஈக்குவல்ஸ் 1.67 ஆம்ஸ்ட்ராங் ஆகும். முக்கியத்துவம்: பருப்பொருள் அலைகளை உறுதிப்படுத்துதல். டி பிராய் அலைநீளத்துடன் விளிம்பு விளைவு மூலம் கணக்கிடப்பட்ட அலைநீளம் ஒத்துப்போவதால் எலக்ட்ரான்களின் அலைத்தன்மையை உறுதி செய்யப்படுகிறது. டேவிசன் ஜெர்மர் சோதனையானது மரபு மற்றும் குவாண்டம் இயற்பியலை பிணைத்தது மற்றும் இது நவீன அறிவியலில் ஒரு முக்கிய தருணத்தை குறிக்கிறது.